Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னும் தர்மாடி ஒட்டும் தான் பார்த்தீங்கன்னா உதயகுமார் வாங்கல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுகவினர், ஓபிஎஸ்என்ஆர், நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உதயகுமார் ராமநாதபுரத்தில் வந்து மொத்தடிக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து களம் இருக்குன்னா அஞ்சு டம்மி ஓபிஎஸ்கள். ஓபிஎஸ் எங்கெங்கே பிரச்சாரத்துக்கு போகிறோம், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து அவங்களும் வாக்கு சேகரிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஐயா ஓபிஎஸ்ன்னு போடுறாங்க. ஸோ ஐயா ஓபிஎஸ்னா நம்மளுக்கு தெரியும், ஓ பன்னீர்செல்வம் ஞாபகம் தான் வரும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆஹ் ஒரு தரப்பு பலாப்பழ தரப்பு விரட்டிட்டு இருக்காங்க உதயகுமாரை. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா கரும்பு சிம்ம சிம்பிள் கொடுத்துருக்காங்க சின்னமே. அந்த கரும்பு சின்னம் பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கடுப்பை வந்து விரட்டி விடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு கோவத்துக்கு போயிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட உதயகுமார் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் நுழையும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு. ஸோ உதயகுமாரோட மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை சம்பாதிச்சு வச்சிட்டாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.